ஒரு 2 வையே.
யூடியூப்
ஏழு பேர் 45 45 45 45.
செல்லை பாருங்க, செல்லை பாருங்க, அப்படியே ஓடுது. அதை
ஏழு 44 44 சேப்பிலிக்கு.
44 சேப்பி.
எடுத்து கொடுங்க. நீங்கள் அப்படியே முன்னாடி போங்க, பாருங்க, உங்களையும் பாருங்க.
ஒரு 49 ஒண்ணு.
அப்படியே நீ முன்னாடி இருங்க, உங்களையும் பார்க்கணும்ல, நீங்களும் பார்ப்பீங்களா? முன்னாடி இருங்க.
அடுத்து 44 ஆறு மகேஸ்வரன்.
ஏழு 1 ரூபா 2 3 4 5 வேறு 5 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா டிஎஸ் கலிக்கு. 6 ரூபா ராணி இப்போ
6 ரூபா ராணி.
என்ன என்ன முப்பது மேலே
இது புது சேனல் ஓட்டிருக்கேன், ஒரு நிமிஷம் பாருங்க. பழைய சேனலு
எப்ப வெப்பல் போச்சுல முத 2 வயல ஒரு 45
இந்த முதல் இடத்துல வரேன்.
ஏய் சேப்பு ஒன்று.
சேப்பி.
இப்போ எடுக்கிறது புது சேனல் எடுக்கிறேன். அது லிங்க் என்ன பண்ண எடுக்க மாட்டேங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். அது முதல் இடத்துல வரும்.
அடுத்து 45 அடைக்கலாம்.
ரெண்டு சேனல் வச்சுருக்கேன்.
ஏழு கேள்வி 15 வேறு 15 16 16 16 ரூபா பிஎஸ் எனக்கு.
ஒன்று புதுசுன்னா அந்த கொரோனா வெளியே வராது.
16 ரூபா பிஎஸ் 5 பாயிண்ட்.
இந்த இப்போ வாரது இதில் வருங்க.
எப்ப 16 ஆனாராமே.
ஏழு பேர் 20 25 25 25 25 சேப்பி எம்மு
21 சேப்பி. அடுத்து 63 மானா சின்ன 5 வையே.
அப்படியே முன்னாடி போங்க. இந்த பிடிச்சிங்க,
சூப்பர். ஏன் பேர் ஏழு பேர் 50 பேர் 50 அண்ணே பாருண்ணே இங்கே அழுத்திக்கிறீங்க.
இப்படியே செல்ல பாருங்க. முன்னாடி எனக்கு பார்த்துங்க.
ஏழு பேர் 50
இல்லை இல்லை, நீ பாருங்கன்ற.
ஏழு பேர் 50 ஏழு பேர் 45 45 45 45 சேப்பு எனக்கு.
ஆ, இப்போ லைவ் ஓட தெரியுதா? நீங்கள் வேறு நிற்கலாம்.
45 சேப்பி.
ஒரு 2 வயது விபி கொடு, இந்த 3 வயது சேப்பு கொடு.
ஒரு 63 சேப்பி. இன்னொரு 69 சேப்பி.
ஒன்று உங்களுக்கு அந்த இது இந்த பழைய சேனல் ஃபுல்லாக வரும்.
இன்னொரு 63 விபி.
விபி கொடு.
இன்னொரு 59 விபி.
63 59.
பாலாஜி ரெண்டு. அடுத்து அதே வேலை ஒரு 67.
ஏழு பேர் 20 வேறு 20 வேறு 20 20. ஏழு சரி நல்லா பாருங்க. ஏழு பேர் 15 15 15 ரூபா ராணி.
15 ரூபா ராணி. அடுத்து 23 மகேஸ்வரன்.
டவரெல்லாம் போகும், கேமரா கிளாரிட்டி சூப்பராக இருக்கும்.
ஏழு பேர் 10 11 12 13 14 15 15 15 15 பேசுனேன். ஏழு 12 வேறு 12 10 வேறு 10 10 ரூபா டிஎஸ்க்கு.
10 ரூபா டிஎஸ்கே. அடுத்து 33 மானா சின்ன ஒரே வையே.
ஏழு ஏழு 15 வேறு 15 16 16 16 ரூபா சேப்பினுக்கு.
16 ரூபா சேப்பு. ஒரு மதுரை மீனா ஓடு. ஏப்பா 71 ஏ சிங்க 4 வையே.
அதான் போட்டு முருங்கை இருக்கு வந்து.
ஏழு பேர் 47 47 47. என்னம்மா?
போகலாம்.
ஏழு 46 46 சேப்பிலிக்கு.
அது 45 ரூபாயா, இது 46.
இப்போ 45 ரூபா எழுப்பா. 45 ரூபா சேப்பு எழுது.
45 சேப்பு. ஒரு 63.
63.
விசாட சொல்றேன் போய்.
வாடா ஏட்டு.
அடுத்து மகாலட்சுமி 70.
ஏட்டு இந்தா முங்கிட்ட ரெண்டு வயிறு வராது.
வாரேன்.
பாரு.
வீட்டுக்கு.
ஏழு பேர் 45 45. என்னது?
இதெல்லாம் காய் கருப்பு இதெல்லாம் அடிச்சு.